வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு போவாரா? கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் நிலைமை என்ன ஆச்சோ அதுதான் தமிழ்நாட்டோட விஜயோட நிலைமை. காங்கிரஸ் இந்த வீழ்ச்சிக்கு அப்புறம் மீண்டு வருவாங்களா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளோட நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது அரசியல் பழகு. கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலோட முடிவுகள் தமிழக அரசியல்லையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறும் போது காங்கிரஸ் திமுக கிட்ட ஒரு கணிசமான தொகுதிகளை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முடிவுகளுக்கு அப்புறமா காங்கிரஸோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் திமுக கணிசமான தொகுதிகளை கொடுக்காத பட்சத்தில் காங்கிரஸ் அடுத்த முடிவா யாரை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா விஜய். விஜய்ன்ற ஒரு பெரிய சக்தி நம்மளோடு சேர்ந்தா கண்டிப்பா தமிழகத்துல காங்கிரஸ் உயிர் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காங்கிரஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதை தாண்டி அவர் தனிச்சு நின்னாருன்னா பத்து தொகுதி கூட விஜய் ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளதான் விஜய் போவாருன்ற ஒரு கருத்தும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இதையெல்லாம் மாத்தி காங்கிரஸோடு விஜய் கூட்டணி வைத்தால் அது விஜய்க்கு பலமா இருக்குமா, அல்லது காங்கிரசுக்கு உயிர் பெறதுக்கும் தமிழகத்திலாவது காங்கிரஸ் தலை தூக்குவதற்கும் ஒரு வாய்ப்பா இருக்குமா அப்படிங்கிறத தான் இப்ப எதிர்பார்த்து எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு வியூக வகுப்பாளராக இருந்துகிட்டு பீகார் சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையா போட்டியிடுறதுக்காக தன்னுடைய கட்சியை தயார் பண்ணி ரெடியா இறங்குறார். இத்தனை பெரிய கட்சிகள் இருக்கும்போது நீங்க என்னதான் செல்வாக்கு வைத்திருந்தாலும் ஒரு வியூக வகுப்பாளராக இருந்தாலும் உங்களால ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இரண்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்க முடியல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதே விஷயம்தான் விஜய்க்கு தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்னு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையோ விஜய் அவர்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செல்வாக்கோ பிரசாந்த் கிஷோரோட ஒப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டா அது டோட்டலா வேற ஒரு இடத்துல இருக்கு. ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வியூக வகுப்பாளராக இருந்து பல கட்சிகளுக்கு ஒரு வியூகம் வகுத்து கொடுத்து பல கட்சிகளோட ஆட்சியை மாத்துறதுக்காகவும் பல மாநிலங்கள்ல இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு தீர்க்கமா சொல்லக்கூடிய அளவுக்கு வியூக வகுப்புல மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தார். ஆனா விஜய் அவர்கள் ஒரு நடிகரா எல்லாருடைய மனசையும் கவர்ந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகரா மாறினதுக்கு அப்புறமா அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அரசியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்தவர். ஸோ இந்த இரண்டு பேரையும் நேரடியாக கம்பேர் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பண்ண முடியாது. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையும் விஜய் அவருடைய அரசியல் செல்வாக்கும் வேறு, பிரசாந்த் கிஷோரோட அரசியல் வருகையும் அவருடைய செல்வாக்கும் வேறாக இருந்தது. இதை நேரடியாக கம்பேர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் போனாருன்னா விஜய் காப்பாற்றப்படுவார். அதாவது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்தா மட்டும்தான் கணிசமான தொகுதிகளை வெல்ல முடியும், எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும்ன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாஜக இருக்கக்கூடிய எந்த கூட்டணியிலையும் கண்டிப்பா தவெக இடம் பெறாதுன்னு விஜய் ரொம்ப உறுதியா இருக்காரு. கொள்கை எதிரின்னு சொல்லியாச்சு, திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்லியாச்சு. ஸோ பாஜக இருக்க இடத்துக்கு நம்ம கண்டிப்பா போனோம் அப்படின்னா அரசியல் எதிரின்னு சொன்ன திமுக நம்மளை சும்மா விடாது. இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒருவேளை ஜெயிச்சிட்டா பிரச்சனை கிடையாது, ஆனா தோத்து போயிட்டா கணிசமான வாக்குகள் பெற முடியல அப்படின்னா கண்டிப்பா அவர் நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. ஆனா அதிமுக தரப்புல இதை பத்தி பேசும்போது விஜய் எங்க பக்கம் வந்தா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு விஜய்க்கும் இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு. கண்டிப்பா அவர் வந்துட்டார்னா திமுக வீழ்த்தி இருநூறு தொகுதிகள் வரைக்கும் வெல்ல முடியும்னு அதிமுக விருப்பப்படுறாங்க. ஆனா வெளியில பேசும்போது விஜய் வந்தாலும் ஓகே, வரலைனாலும் ஓகே, அவர் வந்தா இருநூறு தொகுதி கன்ஃபார்மா ஜெயிப்போம், அவர் வரலைனா கூட அதிமுக கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சே தீரும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த நேரத்துல கட்சி ஆரம்பித்த இரண்டாவது ஆண்டிலேயே ஒட்டுமொத்த அரசியல் களத்திலையும் ஒரு முக்கியமான பேசுபொருளா தவெக மாறினதுக்கு என்ன காரணம்? விஜய் போன்ற ஒரு முக்கியமான நடிகர் ஒருத்தர் தன்னுடைய மொத்த சம்பளத்தையும் உதறிவிட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவருக்கு ஆதரவா இவ்வளவு மக்கள் கூடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அவருக்கு ஆதரவா மக்கள் கூடி நாங்கள் விஜய் அவர்களை முதல்வராக்கத்தான் நாங்கள் உழைக்கிறோம் சொல்லிட்டு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவதையும் யாருமே எதிர்பார்க்கல. இந்த கூட்டத்தை தன்வசப்படுத்திக்கணும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய ஒரு கேம் சேஞ்சரா பயன்படுத்தணும், வெறும் வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய ஒருத்தரா பயன்படுத்திடக்கூடாது, அவருக்கான வாக்குகள் வீணா போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இத்தனை கட்சிகளும் போட்டி போட்டு நிற்கிறாங்க. ஆனா தவெக விஜய் எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வாய்ப்பாக தவெக தனிச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு தவெக தரப்புல தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதை தாண்டி முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்ற எந்த கூட்டணிக்கும் நாங்க செல்ல தயார். இப்போ குறிப்பா காங்கிரஸ் பக்கம் போறாங்க அப்படின்னா கண்டிப்பா முதலமைச்சர் வேட்பாளர் விஜயா தான் இருப்பாரு. ஆனா அதிமுக பக்கமோ அதிமுக பாஜக கூட்டணியிலேயோ போய் சேர்ந்தா இபிஎஸ் அவர்கள் முதல்வராக்கிறதுக்காக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரா அப்படின்ற ஒரு கேள்வி ஆரம்பிக்கும். இபிஎஸ் அவர்களை முதல்வராக்குவதற்காக தான் விஜய் கட்சி ஆரம்பித்தாரா அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும். ஸோ அந்த இடத்துக்குள்ள விஜய் செல்வாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது விஜய் கையில தான் முடிவு இருக்கு. விஜய் இன்னைக்கு என்ன சொல்றாரோ அதுதான் அடுத்த வாரத்துக்கான ஒட்டுமொத்த செய்தியா இருக்கும்போது கண்டிப்பா விஜய் அவர்கள் இதுல ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாரு அப்படின்னா வரலாற்றுல தவெக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி வரலாற்றுல ஒரு முக்கியமான ஒரு தேர்தலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இருக்குங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனா விஜயோட செயல்பாடு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கு? அவரு முழு நேர அரசியலை சரியான பாதையில எடுத்துட்டு போறாரா அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து விஜய் முன்னாடி இருந்துகிட்டே இருக்கு. அதை தவிடுபடியாக்குற விதமா எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த வாக்கு திருத்தம் மிக மோசமானது தமிழ்நாட்டுக்கு. குறிப்பா வாக்காளர்களையே நீக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் படைத்த இந்த எஸ்ஐஆர் தமிழகத்துக்கு வேண்டாம், அதுல ஏதோ ஒரு முறைகேடு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு முதன் முறையாக எதிர்த்த கட்சியா வந்து தவெக தான் நிக்கிறாங்க. இந்த இடத்துல எஸ்ஐஆருக்கு எதிர்த்து அவங்க எடுத்துக்கிட்ட அந்த போராட்டம் கூட விஜய் இல்லாம விஜய் கட்சியில கூட்டம் கூடுமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு விஜய் இல்லாம கண்டிப்பா கூட்டம் கூடும், விஜய்க்காக கூடும், விஜயை பார்க்கறதை தாண்டி விஜயோட கட்சி ஜெயிக்கணும், விஜய்க்கான ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கிறது மாதிரி நேத்து அந்த போராட்டத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கூடினதை பார்த்தோம். முழுக்க முழுக்க விஜயை பார்க்க தான் கூட்டம் கூடுதுங்கிறத தாண்டி தன்னிச்சையா ஒரு ஆயிரத்தி ஐநூறு தொண்டர்கள் அந்த போராட்டத்தில் கூடி பங்கேற்றது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தான் பார்க்கப்படுது. தமிழக வெற்றி கழகம் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். அந்த வகையில எஸ்ஐஆர்ல அவர் பண்ணக்கூடிய முயற்சிகள் பாராட்டுதலுக்குரியதாக இருக்கு. எஸ்ஐஆர் குறித்து அவர் வெளியிட்ட அந்த வீடியோவில் ஒரு ஒன்பது நிமிடம் அந்த எஸ்ஐஆரை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி முழுக்க முழுக்க ஜென்சி தலைமுறையினர் இதில் ரொம்ப உஷாராக இருக்கணும், உங்களுக்காக நீங்கள் உங்கள் வாக்குகளை சரியாக போய் நீங்கள் போய் பயன்படுத்துறதுக்கான அத்தனை விஷயங்களையும் தெளிவாக பண்ணிடுங்க, ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத விஜய் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவருக்கு நல்லா தெரியுது ஜென்சி தலைமுறை தான் நமக்கான வாக்காளர்கள், அவர்கள் நம்பி தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கோம், அவங்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலில் மிக முக்கியமானது, அவங்களுடைய வாக்குகள் திருடு போயிடக்கூடாது, அவங்களுடைய வாக்குகள் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, அப்படி போயிருச்சு அப்படின்னா தாவேக்காக்கு வரக்கூடிய வாக்குகள் எங்கே அப்படின்ற அந்த கேள்வி வந்துருன்றதுக்காக விஜய் அவர்கள் ரொம்ப அழகா சிந்திச்சு ஒரு வீடியோவே போட்டிருந்தார். அந்த வீடியோல அந்த ஜென்சி தலைமுறைக்கும் மக்களுக்கும் பொதுவான வாக்காளர்கள் எல்லோருமே கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பாடமே எடுத்து வச்சிருக்காரு. இது எல்லாமே தாவேக்காவோட அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இவ்வளோ நாட்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிதா குரல் கொடுக்க மாட்டாரு, சொல்யூஷன் சொல்ல மாட்டாரு, சும்மா அறிக்கை மட்டும் விடுறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜய் மேல முதன்முறையா எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன, அதோடைய பிரச்சனை என்ன, இது எப்படி அணுகணும், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதை நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், எந்தெந்த விதமாக நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், எப்படியெல்லாம் வந்து அரசு இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ளே இதை பண்ண போகுது, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளோட முன் வச்சது இன்னைக்கு தவெக தொண்டர்களை தாண்டி மக்களுக்கும் ஒரு முக்கியமான விழிப்புணர்வை விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான கட்சியோட ஒரு தலைவராக மாறின விஜய் அவர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பிரபல நடிகர், இப்போ வந்து ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர், அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நார்மலாக நம்ம ஊடகங்களை பார்க்கலாம், பத்திரிகை செய்திகளில் பார்க்கறத தாண்டி ஒருத்தர் இந்த மாதிரி இடத்துல இருந்து ஒருத்தர் சொல்லும்போது கண்டிப்பாக மக்களாகிய அனைவருக்கும் போய் ரீச் ஆகும். அது ரொம்ப தெளிவாக விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட அரசியல் வலைக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, இதில் தவெக என்ன முடிவு பண்ண போகுது, அதிமுக பாஜக கூட்டணி என்ன முடிவு பண்ண போகுது, காங்கிரஸ் என்ன முடிவு பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸோ அதிமுக பாஜக கூட்டணியோ இல்லை தாவேக்காவோ என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. ஏன்னா திமுக அப்படிங்கிற அந்த கூட்டணி பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியை எதிர்க்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்றா சேரணும்னு அதிமுக ஆசைப்பட்டாலும் அதை தாவேக்காவும் காங்கிரஸும் என்ன மாதிரி எடுத்துப்பாங்க, திமுகவை விட்டுட்டு காங்கிரஸ் வெளியில வந்துருமா? ஏன்னா இத்தனை ஆண்டுகள் காங்கிரஸோட கூட்டணி இருந்த திமுகவை விட்டுட்டு புதிதாக வந்த தவெக கூட கூட்டணிக்கு வந்துருவாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகம். அதையும் தாண்டி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த தேர்தல் எப்படி இருக்கும், திமுகவுக்கு அது பலமா பலவீனமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் வரணும்னு அதிமுக பாஜக கூட்டணி வந்து விரும்பினாலும் விஜய் அதுல விருப்பம் காட்டினாரான்னு கேட்டா இப்ப வரைக்கும் எந்த ஒரு சைனும் கொடுக்கவே கிடையாது. அவர் கூட்டணி கதவுகளை மூடி தான் வச்சிருக்காரு. யாருக்காக விஜய் அவர்கள் கூட்டணி கதவை திறக்க போறார் அப்படிங்கிறத வரப்போற நாட்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கிறிஸ்டி.